உண்மையிலே இலங்கை அரசாங்கம் 2028ஆம் ஆண்டில் இந்த படுகடன்களை திருப்பிச் செலுத்த வேண்டும், அதாவது வெளிநாட்டு கடன்களை ஆரம்பிக்க வேண்டும்.
செலுத்த ஆரம்பிக்க வேண்டும்,
இதில் வெளிநாட்டு கடன் என்னும் போது IMF சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி, அடுத்து ஆசிய அபிவிருத்தி வங்கி, இந்த மூன்று நிறுவனங்களிலிருந்து வாங்கிய கடன்களை அரசாங்கம் இப்போதும் திருப்பி கொடுத்து கொண்டா இருக்குது.
கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றது.
அதுக்கு அந்த டிஃபால்ட் இல்லை, தரமாட்டம் என்று சொல்லவில்லை.
இல்லை சொல்லவும் இயலாது.
தனியாரிடமிருந்தும் வெளிநாட்டு வங்கியிடமிருந்தும் வாங்கிய பணத்துக்கு தான் அரசாங்கம் சொல்லியிருக்கு இப்பொழுது எங்களுக்கு தரையிலாண்டு. அங்கே தான் IMF வந்து ஒரு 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 பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுக்கு அந்த தீர்வை பெற்று தந்திருக்குது.
பெற்று தந்திருக்கு
அப்போ 28ஆம் ஆண்டு இதை மீள திருத்தும் போது தான் பிரச்சனை வரப்போகின்றது. எங்களிடம் போதிய அளவு வெளிநாட்டு நாணயம் அந்நிய செலாவணி கையிருப்பில் இல்லாவிட்டால் இப்போ இந்த அனார்த்தத்தினால் இறக்குமதி எல்லாம் அரிசி உட்பட இறக்குமதி அதிகரித்தால் அரசாங்கத்துக்கு சிக்கல் வரும்.
கையிருப்பு
ஆகவே இப்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு தெரியும் 121 பொருளியலாளர்கள் IMF கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள், இலங்கைக்கு ஒரு கால அவகாசம் வழங்க வேண்டும், நீங்கள் இதை நிதி ஊடாக பார்க்கக்கூடாது, இதை நீங்கள் சூழலுடன் சேர்ந்து பாருங்கள். அப்படி நீங்கள் இலங்கை அரசாங்கத்தை கட்டாயப்படுத்தினால் இலங்கை அரசாங்கம் கடனை திருப்பி கொடுக்கும் போது விவசாயத்துறை புனரமைக்க இல்லாமல் போயிடும், விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள், பொருட்களை விலை அதிகரிக்கும், வறுமை கூடும்.
போயிடும்.
ஆகவே நீங்கள் அந்த நிதியியல் கண்ணோட்டத்தில் மட்டும் பார்க்காமல் நீங்கள் இதை ஒரு மனிதாபிமான ரீதியிலேயும் சூழலோடு இணைத்து பாருங்கள் என்று. ஆகவே இலங்கை அரசாங்கம் அந்த வகையில் இலங்கையில் உள்ள அரசியல் கட்சிகளும் பாரபட்சமின்றி அரசியல் பேதமின்றி அரசாங்கம் மக்கள் இல்லை, இது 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 நாட்டுக்கான பிரச்சனை, இது ஒரு கட்சிக்கான பிரச்சனை இல்லை, நாட்டு மக்களுக்கான பிரச்சனை. ஆகவே இந்த கால அவகாசம் பெற்றால் இன்னும் 2-3 வருஷங்களை தாண்டி நாங்கள் இந்த கடனை மீள செலுத்துகிறோம் என்று அந்த கால அவகாசம் பெறக்கூடியதாக இருக்குமா இருந்தால் உண்மையிலே சிறந்த விடயமாக இருக்கும். அல்லது நிச்சயமாக இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடி வரும் என்று சொன்னால் இப்போ இறக்குமதிகள் நிச்சயமாக கூட போகுது, குறிப்பாக விவசாய பொருட்கள் இறக்குமதி குறுங்காலத்தில் அதிகரிக்கத்தான் போகுது. ஆக அந்த வகையில் சிக்கல் வரப்போகுது. மற்றது வெளிநாட்டு நிலைமை மோசமடைந்து கொண்டிருக்கின்றது.
ஆனால் பேராசிரியர்கள் இப்போ உலக வங்கி வழங்குகின்ற நிதி, சர்வதேச நாணய நிதியம் வழங்கியிருக்கின்ற வழங்காத தர வேண்டும் அல்லது தருவதாக ஒத்துக்கொண்டிருக்கின்ற நிதி, அதே போல் இந்திய அரசாங்கத்தினுடைய நிதி, இவ்வாறான நிதிகள் இலங்கைக்கு வருகின்ற போது நீங்கள் சொன்னது போல அது இந்த 4 பில்லியனை சமப்படுத்தாவிட்டாலும் குறிப்பிட்ட அளவு நிதி வருகின்ற போது அவற்றை வைத்துக்கொண்டு இதை சமாளிக்க முடியாது.
இது 2-3 பிரச்சனை. ஒன்று, உலக வங்கி இனாமாக தரலாம், உலக வங்கி சில விவசாய திட்டங்களுக்கு தரலாம், ஆனால் சர்வதேச நாணய நிதியம் இனாமாக கொடுப்பதில்லை, அது கடனாக தான் வரும்.
அது கடனாகத்தான் கொடுக்கும்.
அடுத்தது இந்தியா $450 மில்லியன் தருவதாக கூறியிருக்கின்றது, அதில் 350 மில்லியன் கடன், 100 மில்லியன் தான் இனாமாக வரப்போகுது.
150 கடன்
அமெரிக்காவும் 250 மில்லியன் நினைக்கிறேன்.
மானியமாக
ஆகவே சில கடன்கள், சில உதவிகள் வந்திருக்கின்றன, சில வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டது.
வாக்குறுதி அளிக்கப்பட்டிருக்கிறது.
அப்போ அவை மற்றது உல்லாச பயணத்துறை, அடுத்தது புலம்பெயர்ந்த இலங்கை அனுப்பும் பணம் அது கிட்டத்தட்ட ஒவ்வொரு துறையும் எங்களுக்கு ஒரு 5 தொடக்கம் 6 பில்லியன் டாலரை தருகின்றது.
தருகின்ற
அதில் ஒரு 10-12 பில்லியன் டாலர் எங்களுக்கு கிடைக்கும். ஆனால் எங்களோட சிக்கல் என்னென்றால் இறக்குமதிகள் அதிகமாக இருக்குது. ஏற்றுமதியை விட இறக்குமதி அதிகமாக இருக்கிறபடியால் அதுக்கும் எங்களுக்கு டாலர் வேணும். ஆகவே இந்த முகாமைத்துவத்தை இலங்கை அரசாங்கம் மிக கவனமாக செய்ய வேண்டும். ஏன்னா வெளிநாட்டு நிலைமை எவ்வாறு மாறப்போய், ஏன்னா 26ஆம் ஆண்டில் யுத்தம் கூடத்தான் போகின்றது. புது புது யுத்த களங்கள் இப்போ வெனிசுவேலாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில கூட யுத்தம் ஆரம்பிக்க போகுது. ஆகவே அந்த நிலைமையில் புது புது களங்கள் வந்தால் பெட்ரோலியத்துக்கு ஏதாவது நடந்தால் இலங்கை அதை தாங்க இயலாது.
வாங்கினார்
எப்பொழுதெல்லாம் பெட்ரோலியத்துக்கு விலை கூடி இருக்குதோ அப்போ இலங்கை பொருளாதாரம் மோசமான பாதிப்பை அனுபவித்திருக்கு.
அனுபவித்திருக்கின்றோம்.
ஆகவே அந்த வகையில் பார்க்க போனால் இலங்கைக்கு சவாலும் இருக்குது, சில வாய்ப்புகளும் வந்திருக்குது. இந்த கட்டமைப்புகள்லாம் மீள செயற்படுத்தும் போது ஒரு பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்க வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் இதெல்லாம் அந்த அந்த வெளிநாட்டு நிலைமையோட சம்மந்தப்படுத்தி தான் பார்க்கணும். அங்கே நிலைமை மோசமடையலைன்னு சொன்னால் இலங்கைக்கு சிக்கல் இல்லை.
மீண்டும் ஒரு முறை போய் கடன் வழங்குனர்களிடம் நாங்கள் இன்னொரு முறை நாங்கள் கடன் மறுசீரமைப்புக்கு போக போகின்றோம் என்றால் அது சாத்தியமான ஒரு விடயமா?
இல்லை, அந்த வெளிநாட்டில் இருக்கிற அது இலங்கையிலும் இருக்கிறார்கள். அந்த 121 பொருளியலாளர்களும் நிபுணர்களும் கூறிய ஒரு விடயம் இலங்கை அரசாங்கம் சாதகமானது. அவர்களுடைய அறிக்கையை இப்போ சர்வதேச நாணயத்தின் ஒரு அங்கத்துவ நாடு தான் இலங்கை. அப்போ இலங்கை இந்த தேசம் ஒரு மிகப்பெரிய அனர்த்தத்தை எதிர்கொண்டிருக்கின்றது. அப்போ அதை IMF புறந்தள்ள இயலாது. கடன் கொடுத்தவர்களும் நீங்கள் மிக மோசமான நிலைமையில் இருக்கிறீங்க, உங்களோட வீடு வெள்ளத்தில் அடிபட்டு போயிருக்கிறதுக்குள்ள கடன் தந்தவர் உங்கள்கிட்ட வந்து கடன் கட்டுக்கொண்டு நிற்கலாது. அது ஒரு மனிதாபிமான நடவடிக்கை அல்ல. ஆகவே அந்த விஷயத்தில் IMF விட்டு கொடுக்க வேண்டி வரும். கடன் கொடுத்தவர்களும் அந்த வகையில் இறங்க வேண்டி வரும். இலங்கை தன்னுடைய வாதங்களை சரியாக எடுத்து வைக்குமாக இருந்தால் கால அவகாசமும் அந்த நீங்கள் சொன்ன மாதிரி மொரட்டோரியம் எங்களுக்கு கிடைக்கலாம்.
கிடைக்கலாம்.
ஒரு 2-3 வருஷம் எங்களுக்கு பிந்தி போகுமான்னு சொன்னால் இலங்கை அதுக்குள்ளே சுதாரித்து விடும்.